மூணு பாவங்கள் நடந்தால் மூணு பாவங்கள் நடந்தால் அல்லாஹ் உலகத்தில் அதிகமாக பூகம்பங்களை ஏற்படுத்துவான். முதலாவது பாவம் என்ன தெரியுமா? முதலாவது பாவம் என்ன தெரியுமா? விபச்சாரம் பரவலாக மாறும். விபச்சாரம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மோசமான கெட்ட பாவம். தொத்து நோய்கள், மோசமான எய்ட்ஸ் நோய்கள், சமூகத்தில் நோய் பரவல்களை ஏற்படுத்தக்கூடிய பாவம் இந்த உலகத்தில் ஏற்பட்டால் பூகம்பம் வருவதற்குரிய முதலாவது காரணம் அது. சின்ன பிள்ளைகள் இருக்கிறதால நான் இதெல்லாம் டீப்பா பேச விரும்பல. சமூகத்தையே நாசமாக்கி போற்றும் சகோதரர்களே, லேசான பாவம் இல்லை இது. இதுக்குத்தான் ஷரியத்து சொல்லுது, மகரத்தை பேணுங்க, அல்லாஹ்வோட சட்டங்களை மதிங்க. உங்களுக்கு யார பாக்குறதுக்கு, பேசுறதுக்கு, கதைக்கிறதுக்கு, உறவாடுறதுக்கு அனுமதி இருக்கிறதோ இவங்களோட மட்டும் உங்களோட தொடர்புகளை வைங்க. இது ரோட்டால போறவருடைய தொடர்பு தான், வீட்டுக்கு வாரவருடைய தொடர்பு தான், கணவன் கூட்டாளிமார் மனைவிக்கும் கூட்டாளிமார் தான். கேட்டா சொல்றது நாங்க வந்து கல்வு சுத்தமாம், இவங்கட கல்வெல்லாம் சுத்தமா, நாங்க கூட பிறந்த சகோதரனை போல் பழகுகிறோம், நாங்க கூட பிறந்த சகோதரிகள் மாதிரி பழகுகிறோம். உலகத்துல உங்களை விட கல்வு சுத்தமானாக்கள் தான் சஹாபாக்கள். உலகத்துல எங்கட பொம்பளைகளை விட கல்பு சுத்தமானாக்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள். அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நபியுடைய மனைவிமார்களுக்கு முன்னால் நேரடியாக பேசுறதுக்கு அனுமதி இல்லை. ஏதாவது அவசியமா, ஏதாவது இக்கட்டான நிலைமையா, தேவையா, ஏதாவது கேட்கணுமா, திரைக்கு பின்னால் இருந்துதான் உலகத்தின் பரிசுத்தமான பெண்களுக்கு பின்னால் இருந்து பரிசுத்தமான சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அனுமதி. இங்க யாரும் சஹாபாக்களை விட பரிசுத்தமான ஆக்களும் இல்லை, இங்க யாரும் சஹாபாக்கள் பெண்மணிகளை விட பரிசுத்தமான பெண்களும் இல்லை. அல்லாஹ் ஒரு சட்டத்தை போட்டான்டா அந்த சட்டத்தை மதிச்சு நடக்கணும். எப்ப நாங்க சட்டத்தை மீறி எங்கட மனோ இச்சை பிரகாரம் காரணங்களை சொல்ல ஆரம்பிப்போமோ அப்ப அல்லாஹ்வுடைய தண்டனைகள் இறங்குவதற்கு காரணமாக அமையும். சகோதரர்களே, இன்றைக்கு பார்த்தா சில கார்குசாரிகள் சில விஷயங்கள் மிம்பர்கள்ல பேச முடியாத ஆக கேவலமான விஷயங்கள். கண்ணியமான சகோதரர்களே, பூகம்பம் வருவதற்குரிய முதலாவது காரணம் விபச்சாரம் ஹலாலாக மாறும். இரண்டாவது காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், இரண்டாவது காரணம் வஷரிபுல் ஹுமூர், போதை, மது, குடி போதை பரவலாக குடிக்க ஆரம்பிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இருந்தது சாராயம் என்று சொல்லக்கூடிய மது மாத்திரம்தான். மதீனாவுல நாங்க போய் கண்ணால பார்த்தோம், அந்த மது ஆறாக ஓடிய இடத்தை கூட்டிட்டு போய் காட்டினான்.
சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரில வருது நினைக்கிறேன், எல்லாருக்கும் நான் தான் அபூ தல்ஹாவுடைய வீட்டில் சாராயத்தை குடிப்பாட்டி கொண்டிருந்தேன். இவர் தான் சப்ளை பண்றார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு சத்தம் தான் கேட்டது, மக்களே மக்களே, போதையை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், போதையை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், யாரும் இதுக்கு பின்னால் குடிக்காதீர்கள் சொன்னார்கள். மதீனாவுடைய தெருக்களில் எல்லாம் சாராயம் ஆறாக ஓட ஆரம்பித்தது. இன்றைக்கு காரணம் சொல்லுவாங்க, அது அந்த சாராயம், இது இந்த சாராயம். இன்றைக்கு புதிய புதிய பெயர்கள், புதிய புதிய மதுகள், சின்ன சின்ன பிள்ளைகள், வாலிப சமுதாயங்கள், வாலிபர்கள், எதிர்காலத்தில் வளர வேண்டியவர்கள், சமூகத்தை கட்டி ஆள வேண்டியவர்கள், இந்த உம்மத்தையே வழிநடத்தக்கூடியவர்கள், இவங்களையெல்லாம் கொண்டு போய் இதுக்குள்ள மாட்டி விட்டான். இன்றைக்கு உம்மா வாப்பாவுடைய கண்ணீர், பெற்றவங்கட கண்ணீர் எல்லாம் கை காட்டினதுக்கு பின்னால வாரது. இவரை கொஞ்சம் திருத்தேலாதா, இவரை கொஞ்சம் மாத்தேலாதா, இவர் அல்லாஹ்வோட தொடர்பா கேளாதா? சகோதரர்களே, இதுக்கு தான் சொல்றது, உங்களோட பிள்ளைகள் உங்களோட அமானிதங்கள். பெக்கிறது, வளர்க்கிறது, அங்க அந்த கடையை கூட்டிட்டு போறது, இந்த கடையை கூட்டிட்டு போறது, அந்த மோலு கொண்டு போறது, வெளிநாட்டுக்கு ட்ரிப் கொண்டு போறது, இதெல்லாம் அல்ல கடமை. அந்த பிள்ளைகளுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்களோ இல்லையோ, தின்ன கொடுத்தீங்களோ இல்லையோ, அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய அடிப்படை விஷயம் அல்லாஹ்வோட பயம், அல்லாஹ்வோட அச்சம், மார்க்க விளக்கம், மார்க்க சட்டம், குர்ஆன்ட விளக்கம் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டால் உங்களோட பிள்ளைகள் கண் குளிர்ச்சியாக வளரும், கண்குளிர்ச்சியாக வளரும் சகோதரர்களே. ஆனால் இன்றைக்கு எந்த சமுதாயத்திலையும் இல்லாத அளவுக்கு முஸ்லிம் சமூகத்துக்குள்ள இந்த போதை பரவ ஆரம்பித்து விட்டது. முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறவங்களே பாதுகாக்கணும், அல்லாஹ் இவங்களை மன்னிக்கணும். நம்முடைய வாலிபர்களுக்காக வேண்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். எங்க பார்த்தாலும் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாரு யாரு இதுல ஈடுபடுவாங்களோ, இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாளையில நரகவாதியுடைய புண்கள்ல இருந்து வடியக்கூடிய சீல்களையும் சலங்களையும் அல்லாஹ் குடிப்பாட்டாமல் இருக்க மாட்டான். அல்லாஹ்ட கடமைண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்ட கடமை. உலகத்துல நீ என்ன சாப்பாடு சாப்பிட்டு இருக்கலாம், ஆனால் கியாமத்துடைய நாளையில குடி போதைக்கு அடிமையானாக்கள், குடி போதையை பரப்பினாக்கள், அது என்ன பேரா இருக்கலாம், மிம்பர்ல சொல்றதுக்கு பொருத்தம் இல்லை அந்த பேரெல்லாம். சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது கடமை, நரகவாதியுடைய உடம்புல இருந்து வழியக்கூடிய புண்களுடைய தண்ணி அல்லாஹ் குடிப்பாட்டுவார். குடிக்கேலுமா சகோதரர்களே? குடிக்கேலுமா? குடிக்கேலுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு பயங்கரமான விஷயம் இதெல்லாம்.